அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, எனது உயிரினுமினிய மாணவ செல்வங்களே, கல்வியிலே நூற்றுக்கு நூறு மார்க்குகள் வாங்கினாலும் அது வாழ்வின் வெற்றியாக கருத முடியாது. கல்வியின் தேர்ச்சி, கண்ணியில் வேலை, கை நிறைய சம்பளம், இத்தோடு வாழ்க்கை நிறைவடையாது. அதற்கு மேல்தான் சாதிக்க வேண்டியது நிறையவே இருக்கிறது. அவைகளைத்தானே இங்கே நான்கு பகுதிகளாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த காணொலியை துவக்குகிறோம். கொஞ்சம் பொறுமை, இல்லை இல்லை கொஞ்சம் நிறையவே வேண்டும். கல்வியை நல்ல பயன்படுத்தினால் நமது அறிவு ஞானமாக மாறி வாழ்வில் வெற்றியை நிச்சயமாக்கும். அதன் மூலம் சமுதாயத்திற்கு உதவும் நல்ல குடிமகனாகவும் நமது நாட்டிற்கு ஒரு அரிய சொத்தாகவும் ஆவதற்கு முடிகின்றது. நல்ல பண்பாடுகளுடன் ஒழுக்க சீலராக நம்மை உருவாக்குவதற்கு அடிப்படை தேவை கல்விதான். ஒருவன் திருட்டு குற்றத்திற்காக சிறையிலே அடைக்கின்றபடி தீர்ப்பு கூறினார் ஒரு நீதிபதி. அப்பொழுது நீதிபதி அவனிடம் நீ ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் கூறும்படி கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், ஆமாம் பெருமதிப்புக்குரிய நீதிபதி அவர்களே, எனது பெற்றோர்களையும் என்னோடு சிறையில் அடையுங்கள் என்கிறான். நீதிபதி அதிர்ச்சியுடன் ஏனென்று கேட்க அந்த கைதி கூறுகிறான், நான் ஆரம்ப பாடசாலையிலே படிக்கும் பொழுது பென்சிலை திருடினேன். இதனை என் பெற்றோர்கள் அறிந்தும் அதனை தவறு என்று கூறி தடுக்க முயற்சிக்கவே இல்லை. பிறகு ஒரு நாள் பேனா, பல பொருட்களை தொடர்ந்து நான் திருடிக்கொண்டே இருந்தேன். எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் எனது பெற்றோர்கள் ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவே இல்லை. எனது குற்றத்தின் வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் தான் காரணம். எனவே அவர்களுக்கும் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்றான். சட்டத்தில் அதற்கு இடமில்லை என்றாலும் குற்றத்தில் அவர்களும் தார்மீக பொறுப்பாளர்களாகத்தானே இருக்கிறார்கள். பெற்றோர்கள் மட்டுமல்ல, இந்த மொத்த சமுதாயமும் இம்மாதிரியான சிறுவருடைய குற்றங்களுக்கு பொறுப்பானவர்கள்தான். வாய்ப்புகளை குழந்தைக்கு வாரி வழங்குவோம். கட்டுப்பாடான வழிகாட்டுதலும் அவற்றில் அவசியம் தேவை. சரியான வழிகாட்டுதல் இல்லையெனில் அது அழிவில்தான் போய் முடியும். போதை வஸ்துக்கள், மதுபானங்கள், பாலியல் சீண்டல்கள், ஏராளமான வாய்ப்புகளை அரசே திறந்து வைத்திருக்கிறது. முறையான கட்டுப்பாடுகளோடு அந்த குழந்தைகள் வளர்க்கப்படுவார்கள் என்று சொன்னால் நமது இளைய தலைமுறை எழுச்சிமிகு வீரர்களாய், நவபாரத சிற்பிகளாக, உயர்ந்த பண்புடையவர்களாக மாறுவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. அந்த பணியில் ஒரு சிறு துளிதான் இந்த நான்கு காணொலிகள். கருத்தூன்றி காணுங்கள், வருங்காலம் சிறக்கட்டும். உயர்ந்த எண்ணங்களால் மட்டுமே வெற்றியை சென்றடைய தேவையான துணிவும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சிகளையும் பெற முடியும். தூய்மையான சிந்தனையில்தான் உயர்ந்த எண்ணங்களே உதிக்கும் என்றார் புத்தர். அப்துல் கலாமின் புகழ்பெற்ற வாசகம் நீங்கள் நன்றாகவே அறிந்ததுதான். பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம், ஆனால் உனது இறப்பு ஒரு சரித்திர பதிவாக இருக்க வேண்டும். எனவே உனது லட்சியத்தை முடிவு செய்து கொள். அடைகின்ற வழிகளையும் ஆய்ந்து தேர்ந்து தெளிவாக உணர்ந்து கொள். உன் உறக்கம் குறையட்டும், அற்ப சந்தோஷங்கள் மறையட்டும்.
நமது படைப்பு இந்த மனிதகுல நல்வாழ்விற்கான புதியனவற்றை படைப்பதற்கே என கனவுகள் மெய்ப்படட்டும். ஒரு மரம் வீழ்வதற்கு முன் ஓராயிரம் விதைகளை தெளித்துவிட்டுத்தான் செய்கிறது. ஒரு மலர் ஒரு நாள் வாழ்வென்றாலும் நறுமணத்தை பரப்பிவிட்டுத்தான் மாலையிலே உதிர்கிறது. ஓடும் நதியும் பல வயல்களில் மரகத போர்வையை விரித்த பிறகே கடலில் சங்கமிக்கின்றது. மாணவ பருவத்தில் தன் நெஞ்சில் வகுத்து வளர்த்திருக்கின்ற வைராக்கியமே வாழ்வில் கரை சேர உதவும் கலங்கரை விளக்காகும். மேற்படிப்பு என்பது பெயருக்கு பின்னால் இணைக்கப்படுகிற வால் அல்ல. திருமண இதழ்களிலே பதிவு செய்து பரவசமடையும் காட்சி எழுத்துக்களும் அல்ல. பட்டம் படிப்பதும் பல்கலைக்கல்வி முடிப்பதும் என்னுடைய நோக்கம் நாம் படைப்பாளியாக உயரவும் குண நலன் மிகுந்தவராக, வாழ்க்கை திறன் கொண்டவராக, சிந்திக்கும் ஆற்றல் மிக்கவராக, பொறுப்புமிக்க இந்திய புண்ணிய பூமியின் பெருமை மிக குடிமகனாக மெருகேறுவதற்கே நாம் மேற்படிப்பிலே நுழைகின்றோம். நம்மிலே அனைவரும் ஏதாவது ஒரு படைப்பு திறன் கொண்டவர்கள்தான். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. தொண்ணூத்தைந்து சதவீத மாணவர்கள் படைப்பாற்றல் உள்ளவர்கள் என்று கண்டுபிடித்தார்கள். இந்த முடிவை நாம் ஒரு காலம் ஏற்பதில்லை. நூற்றுக்கு நூறு சதவீதமும் படைப்பாற்றல் உள்ளவர்கள்தான். அவர்களது ஆற்றலை நாம் உணர வேண்டும், வெளிப்படுத்த வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அவர்களது அடிமனதில் குவிந்து கிடக்கின்ற திறமைகளுக்கு களம் அமைத்துக் கொடுத்தால் சிகரத்தை எட்டவும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். இந்த படிப்புத்தான் உயர்ந்தது, இது பயனற்றது, போயும் போயும் இதையா தேர்வு செய்தீர், வேலை கிடைக்காமல் வீதியிலே அலையப் போகின்றீர்கள். இந்த வகை ஆலோசனைகளை குப்பையிலே தூக்கி வீசுங்கள். ஒருமுறை எடிசனிடம் கேட்டார்கள், உங்களுக்கு காது ஒன்று கேட்காமல் இருப்பது வருத்தமாக இல்லையா என்று பலர் கேட்ட பொழுதும் கூட அவர் சொன்னார், இல்லை, அதுவே பயனுள்ளதாக இருக்கிறது. பல நேரங்களில் என் கவனம் சிதறாமல் காரியமே கண்ணாமாக இருக்க உதவுகின்றது என்றார். பலகீனங்களை பாதகமாக நினைக்காமல் சாதகமாக எண்ணி சாதனை படைத்திருக்கிறார் அவர். படிப்பை தேர்வு செய்யுங்கள். சராசரியாக இல்லாமல் உச்சத்தை தொடுகின்ற உந்துதலுடன் ஒரு நொடி கூட வீணாக்காமல் படியுங்கள், உழையுங்கள். மனப்பாடம் செய்வது, தேர்வு எழுதுவது, மறந்து போவது என்று இல்லாமல் ஏன், எப்படி, எதற்கு, எவ்வாறு, யாரால் என்று ஐந்து கேள்விகள் உங்கள் மூளையை ஊடுருவி புதியதொரு படைப்பை எட்ட வேண்டும். தேர்விற்காக படிப்பது வயிற்று பிரச்சனையை தீர்க்கலாம். மனிதகுல உயர்விற்கு படியுங்கள், புதிய சரித்திரம் படைக்கலாம். ஹிமாலய சாதனை புரிந்திட இதோ சில கருத்துக்கள். உலகம் வியக்கின்ற அளவில் மாபெரும் சிந்தனையாளனாக இருந்தவர் சிக்மண்ட் பிராய்டு. தன்னுடைய ஆய்வில் அடங்கிய அறிவின் வெளிச்சத்தில் சில துளிகள் உங்களுக்காக, பத்து கருத்துக்கள் உங்கள் பசு மனதில் பதியட்டும் என்று அவற்றை உங்கள் முன்னாடி பரிசீலனைக்கு வைக்கின்றேன். அன்பார்ந்த குழந்தைகளை, அருமை பெரியோர்களை, உங்களுக்கு என்ன தேவை, எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தேவை என்பதை இந்த பத்து கருத்துக்களும் தெளிவாக உங்கள் முன்னாடி ஒரு புதிய கருத்துக்களை வைக்கிறது. அடுத்த காணொளியில் அந்த பத்து வைராக்கிய கருத்துக்களையும் குறித்து உபகதைகளோடு பரிசீலிப்போம். எனவே அடுத்த பாகத்தை கட்டாயம் காணுங்கள் என உங்களை கேட்டுக்கொள்ளுகிறோம்.
எனது உயிரினுமினிய பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களே, மாபெரும் உளவியல் விஞ்ஞானி சிக்மண்ட் பிராய்டு தனது ஆய்வறிக்கையில் கூறிய பத்து வழிகாட்டுதல்களை கொஞ்சம் நிறையவே விளக்கமாக சில உபகதைகளோடும் பரிசீலிக்கின்றோம். உங்களுக்கு முதல் முதலாக தேவை சுய விழிப்பு, செல்ஃப் அவேர்னஸ். நீ யார்? உனது கடமை என்ன? உனது பெற்றோர்கள் எதற்காக பெற்றார்கள்? எதற்கு நீ வளர்கிறாய்? ஏன் வாழ்கிறாய்? என்னத்தை சாதிக்கப் போகிறாய்? இந்த கேள்விகளுக்கு உங்கள் மனதிலே விடை தேடுங்கள். காரணங்கள் இவையென்று அறியாது பஞ்சமோ பஞ்சமென்று ஒப்பாரி வைத்து துஞ்சி மடிவதற்கு நீ பிறந்து வளர்ந்தாய். கண்ணிலா குழந்தைகள் போல பிறர் காட்டிய வழியில் சென்று பொறியற்ற விலங்குகள் போல வாழ்வை முடிக்கவா நீ பிறந்தாய்? ஜிகினா உலகத்து மேனி மினிக்கிகளுக்கு கட் அவுட்டு பாலாபிஷேகம் செய்வது, திரையின் நாயகர்களுக்கும் வாழ்வின் வில்லன்களுக்கும் வேறுபாடு தெரியாமல் சாக்கடையில் குப்பர விழுந்தவனை காப்பாற்றவும் கூட உணர்வுகள் நாதி இல்லை என்றால் காலில் மிதித்தே கொலையுண்ட கூட்டத்தில் நீயும் ஒருவனாகவா சாக விரும்புகிறாய்? சுய விழிப்பில்லாமல் முன்னேற்றம் சாத்தியமே இல்லை. ஒரு முறை நாகர்கோயில் இடைத்தேர்தல், கல்வி கண் திறந்த கருணாமூர்த்தி காமராஜர் தான் வேட்பாளர். பொதுக்கூட்டம் ஒன்றிலே பேச வருகிறார். இவர் வருகிற பொழுதே மேடையிலே ஒரு பதிமூன்று வயது சிறுவன் பள்ளியினுடைய சீருடையோடு நின்று கொண்டு அங்கு வேங்கைகளைப் போல கரங்களை உயர்த்தி தன்னுடைய வெண்கல குரலால் காங்கிரசுடைய சாதனைகளை பட்டியலிட்டு காமராஜருக்கு வாக்களிக்க வேண்டி கேட்டுக்கொண்டிருந்தான். காமராஜர் அவனுடைய தோளை பிடித்து, என்ன படிக்கிறீர்கள் என்று கேட்டார். எட்டாம் வகுப்பு என்றார். படிப்புத்தான் உன் வேலைனேன். இத்தோடு இந்த பொதுக்கூட்டம் பேசுவதை மறந்து விடுனேன். மாணவனுடைய அப்பாவை வரவழைத்து கடிந்து கொண்டார். படிச்சு பெரிய ஆளாக வரணும்னு தான் நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களையும் காலேஜிலும் கட்டி வச்சிருக்கிறேன். நல்லா படிச்சு நாட்டுக்கு பாடுபட வேண்டியதுதான் உன்னுடைய வேலைனேன். இன்றளவுக்கு அரசியல்வாதிகளாக இருந்திருந்தால் கொடி பிடித்து கோஷம் போடுவதற்கும் தட்டிகளை கட்டி ஆட்களை அழைத்து கூட்டம் போடுவதற்கும் ஒரு தொண்டன் கிடைத்தான் என்று மகிழ்ச்சியோடு வரவேற்றிருப்பார்கள். யார் கெட்டால் தான் தனக்கென்ன, உள்ளவரை அவனை உபயோகப்படுத்தும் என்பதுதானே இன்றைய அரசியல்வாதிகள் பலருடைய கருத்தாக இருக்கிறது. கிரேக்க அறிஞர் சாக்ரடீஸ் மாணவர்களைத்தான் உலகினுடைய இயங்குகின்ற அச்சாணியாக கருதினார். ஏற்றமிகு ஏதென்ஸ் நகரத்து எழில்மிக்க வாலிபர்களே, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழ்க்கு இதோ சாக்ரடீஸ் வருகிறேன். உன்னையே நீ அறிவாய். அறிவு அறிவு அகிலத்தின் எந்த மூலையிலிருந்தாலும் அதை தேடி ஓடுங்கள். உன்னையே நீ அறிவாய். அறிவாயுதம் அகிலத்தின் அணையாத ஜோதி, அனைத்து உலகமும் அடிபணி என்ற அஸ்திரம் என்றார். உயிர்னுமினிய மாணவ செல்வங்களை, உங்கள் பலகீனங்களை உதிர்த்து பலங்களை பயன்படுத்தி ஆபத்துகளை அனுமானித்து வாய்ப்புகளை உருவாக்கி சுய பலத்தை சுடர்விடச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ராயன் என்பவன் ஒரு மரம் வெட்டி ஐந்தாண்டுகளாக ஒரு மரக்கடையிலே பணிபுரிந்தான். சம்பளம் உயர்த்தப்படவே இல்லை. சமீபத்தில் வேலைக்கு வந்த மாயன் என்பவனுக்கு ஒரு ஆண்டிற்குள்ளாக சம்பள உயர்வு, நல்ல போனஸும் வழங்கப்பட்டது. கோபம் கொண்ட ராயன் முதலாளியிடம் நேரடியாகவே கேள்வியை கேட்டான். அதற்கு முதலாளி கூறினார், நீ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு மரங்களை வெட்டினாயோ அதே எண்ணிக்கை அளவில்தான் இன்று மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உற்பத்தி திறன் உயர்ந்தால் தான் சம்பளம் கூடுதலாக கொடுக்க முடியும். அப்பொழுதுதானே உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். திரும்பிச் சென்ற ராயன் கூடுதல் நேரம் முழு பலத்துடன் மரங்களை வெட்டினான். ஆனாலும் உற்பத்தி உயரவே இல்லை. மாயனிடமே கேட்டான், ஒவ்வொரு மரத்தையும் வெட்டியுடன் இரண்டு நிமிடங்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு எனது கோடாரியை நான் கூர்மைப்படுத்துவேன். உன்னுடைய கோடாரியை கடைசியாக எப்பொழுது கூர்மைப்படுத்தினாய் என்று எண்ணிப்பார். மாயன் கேள்வி ராயனுக்கு பொறிதட்டியது. உண்மை புரிந்தது. கோடாரியை கூர்மையாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆம், விழிப்புணர்வு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மனதிலே உறுதியெடுத்தான். இரண்டாவது அறிவுரை, அடிப்படையாக பிரச்சனைகளை தீர்க்கிற மன வலிமை இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பதே பிரச்சனையுடைய தொகுப்புத்தான். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தருகின்ற பொழுதும், எதிர்பாராத தொல்லை தடைக்கற்கள் நம்மை தடுக்கும் போதும் பிரச்சனைகளைத்தானே முன்னால் வருகிறது. மண்டையை குடைகின்ற பிரச்சனையை எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்துத்தான் அவனுடைய உண்மையான இயல்பு தீர்மானிக்கப்படுகிறது. கல்லூரி படிப்பு என்பது மதிப்பெண்களுடைய ஒத்திகை கூட்டம் அல்ல. அங்கு உலக செய்திகள், நாட்டு நடப்புகள், நமது பொதறிவை ஆழப்படுத்துகின்ற வழிமுறைகள், பிரச்சனைகள் எங்கும் எந்த வடிவில் வந்தாலும் நொந்து போய் கன்னத்திலே கை வைத்து கவிழ்ந்து விடாமல் கரை சேர்கின்ற வழிகளை உணர்கின்ற களமாகும். ஒரு கோழிக்கூட்டிலே பருந்தினுடைய முட்டை ஒன்று வைக்கப்படுகிறது. குஞ்சுகள் வெளியே வந்த பிறகு அந்த பருந்து குஞ்சு தன்னை ஒரு கோழி குஞ்சாகவே கருதி வாழ்ந்தது. விதைகளை தேடியது, மண் புழுக்களை மட்டுமே விழுங்கியது. பறப்பதற்கு முயற்சிக்கவே இல்லை. ஒரு நாள் வானத்தில் பறந்து கொண்டிருந்த பொழுது ஒரு கழுகு மேலிருந்து கீழே பார்த்தது. தன்னுடைய இனம் பருந்து குஞ்சு கோழிகளைப் போல வாழ்வது கண்டு கோபம் கொண்டது. ஏ கழுகு குஞ்சே, நீ கோழி அல்ல, சிறகுகளை விரி, உயர பற, என்னோடு வா, உன் உலகம் வானத்திற்கு கீழ் பறந்து விரிந்து கிடக்கிறது என்றவுடனே கோழியோடு வாழ்ந்த கழுகு குஞ்சு சரியான முடிவெடுத்தது, முயற்சித்தது, வானில் பறக்க துவங்கியது. கழுகினுடைய வாழ்விற்கு தன்னை உயர்த்தி கொண்டது. உன்னுள் இருக்கிற ஆற்றலை, திறமையை புரிந்து கொண்டு அவற்றை சரியான முறையில் முடிவெடுத்தால் வெற்றி நிச்சயமாக கிட்டும். பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து எவ்வாறு முடிவெடுப்பது என்பதை குறித்து அடுத்த காணொலியில் காண வாருங்கள் என்று உங்களை அழைக்கிறோம்.
எனது உயிரினும் மேலான பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களே, முடிவெடுத்தல் தலைமைக்கு ஒரு தகுதியான குணாம்சம் இது. தீர்க்கமாக செயலாக்கும் மன உறுதியுடன் முடிவெடுப்பது, சரியான முடிவெடுக்க பழகுகின்றவர்கள்தான் தலைமை பண்புக்கு தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது உலகப் போரில் அமெரிக்கா மீது படையெடுப்பது என ஜப்பான் முட்டாள்தனமாக ஒரு முடிவை வெளியிட்டது. இந்த அவசர முடிவினால்தான் ஜப்பானில் ஹிரோஷிமா நாகசாகியில் அணுகுண்டுகளை போட்டது அமெரிக்கா. எத்தனை லட்சம் பேர் உயிரிழப்பு. ஜூலியஸ் சீசர் தன்னுடைய அதீத நம்பிக்கையினுடைய முடிவுகளால் தான் சக அமைச்சர்களாலேயே இருபத்தி மூன்று கத்தி குத்துகள் பட்டு மாண்டு போனார். அன்பார்ந்த குழந்தைகளே, அறிவார்ந்த முடிவுகளுக்கு இது ஒரு நல்லதொரு உதாரணத்தை சொல்லுகின்றோம். அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் லிங்கனை கேவலப்படுத்தும் விதமாக, நீங்கள் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி மகன் என்பதை மறந்து விடாதீர்கள், உங்கள் அப்பா தைத்த செருப்பைத்தான் நான் அணிந்து கொண்டுள்ளேன் என்று கூறி கேவலமாக சிரித்தான். அப்ரஹாம் லிங்கன் நிதானம் தவறவில்லை, கோபத்தை காட்டவில்லை. புன் சிரிப்போடு அவரை பார்த்து கேட்டார், என் தந்தை இறந்தே பத்தாண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவர் தைத்து கொடுத்த செருப்பை இன்று வரையிலும் நீங்கள் அணிந்திருப்பீர்கள் என்பது எனக்கு பெருமைக்குரியதுதான். அவருடைய தொழில் திறமை நான் பெருமை அடைகின்றேன். அவர் அளவிற்கு நான் இல்லாவிட்டாலும் எனக்கும் செருப்பு தைக்கிற தொழில் நன்றாகவே தெரியும். உங்கள் காலணி பழுதேற்பட்டிருந்தால் தாருங்கள், இப்பொழுதே அதை நான் சரி செய்து தருகிறேன் என்றார். நாடாளுமன்றமே வியந்தது. லிங்கனின் நேர்மறை சிந்தனையை புகழ்ந்து பாராட்டியது. அவரது வெற்றிக்கு தன்னம்பிக்கைதான் காரணம், அறிவார்ந்த பேச்சுக்களும் காரணம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்பொழுது இதன் மூலம் தெரிகிற பாடம் இதுதான். தன்னம்பிக்கை வெற்றியை தருகிறது, தோல்வியால் துவண்டு விடுவதில்லை, மனம் மகிழ்ச்சியை நிலைத்திருக்க வைக்கிறது. எனவே அனைவரையும் அது கவர்கிறது. முடிவெடுப்பதும் தன்னம்பிக்கையோடு அவற்றையெல்லாம் செயல்படுத்துவதும் ஒவ்வொரு தலைமை பண்பின் அடிப்படை தேவை என்பதை நாம் உணர வேண்டும். நான்காவதாக அலசி ஆராய்தல். கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் பொய்யாகலாம், தீர விசாரிப்பதே உண்மை என்பதை உணர்த்துகிறது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார் ஐயன் வள்ளுவனார். ஒரு உதாரணம், முல்லா நீதி நாயகமாக அமர்ந்திருக்கிறார். ஆடு திருடிய வழக்கு ஒன்று அவர் முன் விசாரணைக்கு வருகிறது. ஆட்டை இழந்தவனும் திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டவனும் கைகட்டி நிற்கிறார்கள். ஆட்டை இழந்தவன் ஆடு கட்டியிருந்த இடம், எதிராளி திருடிய விதம் எல்லாவற்றையும் அற்புதமாக விளக்கி கூறினான். நீ சொல்வது முற்றிலும் சரியே என்றார் முல்லா. குற்றம் சாட்டப்பட்டவனோ, நான் திருடவே இல்லை, நான் அப்பொழுது ஊரிலேயே இல்லை என்றான். அதற்கு முல்லா, நீ சொல்வதும் சரிதான் என்றார். வேடிக்கை வாற்றுக்கொண்ட வேறொருவன் கேட்டான், இரண்டு பேர் சொல்வதும் எப்படி சரியாக இருக்க முடியும் என்றான். நீ சொல்வதும் சரிதான் என்றார் முல்லா. கூட்டமே குழம்பி தவித்தது. ஆனால் அலசி ஆராய ஒரு ஏற்பாடு செய்திருந்தார் முல்லா. முன்பே சில வேலையாட்களை ஆடு ஆடு திருடியவனுடைய வீட்டிற்கு அனுப்பி அலசி ஆராய்ந்திருக்கிறார். வீட்டின் புன்புறம் ஆடு புழுக்கைகள் இருந்ததை சேகரித்து வந்து காட்டினார்கள். திருட்டு நிரூபணமானது. ஒரு திட்டம் வெற்றியடைய குறுக்கே வருகிற இடையூறுகளை ஆய்ந்து தேர்ந்தவற்றை முறியடித்து சாதித்து காட்டுகிற திறனை வாழ்வில் உன்னை இமயம் வரை உயர்த்துகிற பண்பு நலனாகும். அன்பு குழந்தைகளே, ஐந்தாவதாக நாம் உங்களிடத்திலே சொல்ல வருவது படைக்கும் ஆற்றல் மிக்க சிந்தனை, படைப்பாக்க சிந்தனை. உலக முன்னேற்றமே படைப்பாக்கத்தால் தான் விளைந்து கொண்டிருக்கிறது. எதனையும் மாற்றி யோசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் முதல் படைப்பு சக்கரம் என்று விஞ்ஞானிகள் கொண்டாடுகின்றார்கள். இன்று கடிகாரம், கனரக இயந்திரங்கள் முதல் அனைத்து கணினி வரையிலும் எல்லாவற்றிலும் சக்கரங்களுடைய ஆதிக்கமே நிலவுகிறது. பழம் கீழே விழுவது பூமியின் புவியீர்ப்பு விசை என சிந்தித்தான் நியூட்டன். நீராவியால் சாப்பாடு தட்டை வெளியே தள்ள முடியும் என்றால் ஒரு ரயில் இன்ஜினை இழுக்க வைக்க முடியும் என்று சிந்தித்தான் ஜார்ஜ் ஸ்டீபன்சன். திருவள்ளுவர் கூட யாரும் முயற்சிக்காத வகையில் ஏழு சீரில் குறுக தரித்த முத்தான கருத்துக்களை எழுதி புதுமையை படைத்ததை இன்று உலகையே வணங்க வைத்துள்ளது. ஒரு கிராமத்தில் ஒரு அரக்கன் குழந்தைகளை கொடுமைப்படுத்தியும் கொலை செய்தும் வந்தான். ஒரு நாள் டேவிட் என்ற பதினேழு வயது சிறுவன் தனது சகோதரர்களை காண அந்த கிராமத்திற்கு வருகிறான். நீங்கள் எல்லோரும் ஏன் கலர்ந்தெழுந்து அந்த அரக்கனோடு போராடக்கூடாது என்ற கேள்வியை அவன் கேட்கிறான். அவனது சகோதரர்கள் திகிலடைந்து போய், அவன் பூதம் போல மிக பெரியவனாக இருப்பதால் அவனை அடிப்பது சாதாரண காரியம் அல்ல, யாராலும் முடியாது, யாருக்கும் அந்த துணிவும் இல்லை. துணிந்த சில பேரும் குற்றியரும் கொலையருமாக திரும்பி வந்தார்கள் என்றார்கள். ஆனால் டேவிட் உறுதியாக சொன்னான், அதுதான் இல்லை, அவன் ஒன்றும் அடித்து வீழ்த்த முடியாத அளவிற்கு பெரியவன் இல்லை. அடித்தால், தவறாது அடித்தால் அவனும் அடிபடக்கூடியவன் தான், வீழக்கூடியவன் தான். அந்த அளவிற்குத்தான் அவன் பெரியவன் என்றான். பிறகு என்ன நடந்தது வரலாற்றை நாம் அறிவோம். அந்த அரக்கனை டேவிட் ஒரே ஒரு கவன் கல்லால் கொன்றான். யாராலும் வெல்ல முடியாது என்று கருதிய பிரம்மாண்டமான அரக்கன் ஒரு சிறுவன் கொன்றான். எப்படி சாத்தியமாயிற்று? இதிலே மக்களினுடைய பின்னடைவு பலகீனங்களை எப்படி பார்க்கிறோம் என்பதை நமது மனப்பக்குவம் தீர்மானிக்கிறது. ஆக்கப்பூர்வமான சிந்தனை தான் புதிய வழிகளை நமக்கு காட்டுகின்றது. நேர்நிலை சிந்தனையாளர்களுக்கு இந்த வெற்றிக்கான படிக்கல்லாகும். எதிர்நிலை சிந்தனையாளர்களுக்கோ இதுவே முட்டுக்கட்டையாகும். தேர்விலே மனப்பாடம் செய்து அப்படியே வாந்தி எடுக்காமல் புதிய புதிய தகவல்களையும் புள்ளி விவரங்களையும் இடம் பொருளறிந்து கூடுதலாக வழங்கும் பொழுது அதுதான் படைப்பாக்க சிந்தனையாக வெளிப்படுகிறது. அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் படித்ததை மட்டும் மனப்பாடம் செய்து கொண்டு எழுவதை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவற்றின் மூலம் புதிய சிந்தனைகளை, புதிய கருத்துக்களை உள்ளே நுழைத்து அந்த கட்டுரையாகட்டும் பதிலாகட்டும் சிறப்பாக செய்து வாருங்கள். உங்களுடைய ஆற்றலும் அறிவும் பல மடங்கு வளர்ந்திருப்பதை உணர்வீர்கள். மறக்காமல் அடுத்த காணொளிக்கு வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
வருங்கால புதிய சமுதாயத்தின் எழுச்சிமிகு சிற்பிகளே, உறவு மேலாண்மை இது ஆறாவதான கருத்துக்களாக இங்கே முன்வைக்கப்படுகிறது. உறவுகளை பாதுகாப்பது என்பது மிக மிக முக்கியமான தலைமை பண்பு. சிலர் மிகுந்த அறிவாளியாக இருப்பார்கள், ஆனால் நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுப்போர் சிலருக்கு படைப்பாக்க திறன் இருக்காது, சாதனையாளர்கள் ஆக முடியாது. விசாலமான அறிவிற்கு எல்லோரிடத்திலே பாசம் பொங்க பழக வேண்டும். புதியவர்களேயானாலும் கைகுலுக்கி கன பொழுதில் நண்பர்களாக்கிக் கொள்வதும் உறவை உணர்வு ரீதியாக காலமெல்லாம் பராமரிப்பதும் ஒரு ஒப்புயர்வற்ற தலைமை பண்பு. மகாத்மா அவர்கள் பார்வையிலே கருணை பொழிவும் பழக்கத்தில் இனிமையாகவும் பழகக்கூடியவர். உலகத்தையே சிரிக்க வைத்த சார்லின் சாப்ளின் அவர்களை பக்கத்தில் அமர வைத்து பேச பேச சாப்ளினையே சிரிக்க வைத்தவர் தான் மகாத்மா காந்தி அவர். அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள் தினம் தினம் புதிய நண்பர்களை சேர்த்து கொண்டே இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் வேண்டாதவர்கள் பகைவர்கள் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இருக்க மாட்டார்கள். என்ன மகிழ்ச்சியான வாழ்க்கை! ஒருவர் தன்னுடைய புதிய காரை கழுவிக் கொண்டிருந்த பொழுது, எப்பொழுது இந்த காரை வாங்கினீர்கள் என்று பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டார். நான் வாங்கவில்லை, எனது சகோதரர் எனக்காக வாங்கி கொடுத்தார் என்று காரின் சொந்தக்காரர் பெருமையோடு பதிலளித்தார். எனக்கும் இப்படி ஒரு சகோதரர் இருந்தால் இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று வாய்விட்டே கூறிவிட்டார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர். இதை காதில் கேட்ட பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவி கூறினார், காரை வாங்குகின்றவராக இல்லாமல் தம்பிக்கு என்று காரை வாங்கி கொடுக்கின்ற அண்ணனாக இருந்தால் எவ்வளவு பெருமையுடையதாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்குங்கள் என்று கூறினார். உறவை பேண இதைவிட உயர்ந்த விருப்பம் வேறொன்றும் இருக்க முடியாதல்லவா? ஏழாவதாக சொல்லப்படுகின்ற கருத்து உணர்ச்சி மேலாண்மை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நான் எப்பொழுதுமே வெட்டு ஒன்று துண்டு இரண்டு தான் என்பது தற்பெருமையாக இருக்கலாம், ஆனால் அது தவிர்க்கப்பட வேண்டியது. நான் யாருக்கும் பயந்தவன் இல்லை, பகிரங்கமாகத்தான் பேசுவேன், எதையும் நான் கேள்வியாக கேட்பேன் என்று சவால் விடுவதும் கூட போகிற இடமெல்லாம் மோதலும் முரண்பாடும் சண்டைகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். வீட்டுப்பாடம் முறையாக முடிக்காத மாணவனை வெளியே நிறுத்தியதால் கத்தியெடுத்த ஆசிரியரை குத்தப்போன நிகழ்வு, பரீட்சையிலே எதிர்பார்த்த மார்க்குகள் போடவில்லை என்பதால் ஆசிரியரை கத்தியால் குத்தி கொன்ற சம்பவங்கள், செல்போனை பிடுங்கி வைத்துக்கொண்டு ஒழுங்காக படி என்று அப்பா திட்டியதால் தற்கொலை செய்து கொண்ட மாணவி, காதல் தோல்வி, தற்கொலைகள் இவை பண்பாட்டு சீரழிவுகள். வெற்றி தோல்வி எதுவாகிலும் எதிர்கொண்டு சந்திக்கின்ற ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். எட்டாவதாக சொல்லப்படுகிற கருத்து எம்பதி. மற்றவர் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தையை உதிர்க்கும் முன்பாக அடுத்தவர் மனதிற்குள் நுழைந்து அதனுடைய விளைவை அறிய வேண்டும். இந்த வார்த்தையுடைய மனதுக்குள் எப்படிப்பட்ட ஒரு பதிவை உருவாக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அது தேவையா இல்லையா என முடிவெடுத்து தகுந்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற அறிவு இருக்க வேண்டும். மற்றவருடைய துன்பங்களை, இதய வலியை உணர முடிந்தவர்தான் மிகச்சிறந்த தலைவராக இருக்க முடியும். அப்படிப்பட்ட உணர்வுகள் இல்லை என்று சொன்னால் மரக்கட்டை மனம் படைத்தவராக இருப்பவர்களால் தலைமை பண்பிற்கு தகுதியுடையவராக ஒரு காலம் ஆக முடியாது. மழைக்காலத்தில் மரத்தடியில் வாழ்வோர் பற்றி சிந்தித்தோமா? கடும் வெயிலில் கழனியிலே உழைக்கின்ற பெற்றோர் பற்றி எத்தனை பேரை நாம் கவலைப்பட்டிருக்கின்றோம்? வேலைக்கு வராத ஒரு பணியாளனை தாகூர் அவர்கள் திட்டினார் என்ற காரணத்தை கேட்ட பொழுது பெற்ற மகன் இறந்து போனதால் தான் வரவில்லை என்று அந்த காரணத்தை அவர் அறிந்தார். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு குற்ற உணர்வு இதயத்தை காயப்படுத்திக் கொண்டே இருந்தது என்கிறார் தாகூர். எம்பதி இருப்பவர்களால் தான் ஏழைகளின் பசியை அறிய முடியும், அதை தீர்க்க முடியும். நலிந்தவர் துயரை புரிய முடியும், நல்ல திட்டங்களை தீட்ட முடியும். புரிந்து கொள்ளாத மாணவனுக்கு முறையாக போதிக்க முடியும். வீட்டிலே மகிழ்ச்சி நிலவவும், சமுதாயத்தில் நற்பெயர் உயரவும், நாட்டில் சுபிட்சம் செழிக்கவும் எம்பதி கட்டாயம் தேவை. ஒன்பதாக திறனை வெளிப்படுத்துதல், எக்ஸ்பிரஸிங் த எபிலிட்டி. ஏராளமான புத்தகங்களை படித்தாலும் நல்ல கருத்துக்களை இமயமென இதயத்தில் தேக்கி நிறுத்தினாலும் அவற்றையெல்லாம் வகைப்படுத்தி வடிவமைத்து எடுத்துச் சொல்லுகிற திறமை வளர்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு தனித்தன்மையானது. யாருக்காக பேசுகிறோம் என்பதும் என்ன பேச வேண்டும் என்பது மிக முக்கியம். விவசாயிகளிடம் பேசும் பொழுது கிராமிய மொழியிலும், வியாபாரியிடம் பேசும் பொழுது வர்த்தக பாஷையிலும், விஞ்ஞானியிடம் பேசும் பொழுது தொழில்நுட்ப கருத்துக்களாலும் அப்பொழுதுதான் நம்முடைய சொற்கள் வெல்லும். ஒருமுறை மகாத்மா அவர்கள் மேல் சட்டை அணியாமல் அரை நிர்வாண பக்ரியாக இங்கிலாந்து வட்டமேஜை மாநாட்டிற்கு செல்லுகிறார். ஆங்கிலேயர் ஒருவர் மகாத்மாவை அவமானப்படுத்த எண்ணி, இந்தியாவின் விடுதலைக்கு போராட உங்களைப் போன்ற நோஞ்சான் தான் கிடைத்தார்களா என்று கேலியாக பேசி சிரித்தார்கள். அப்பொழுது காந்தியடிகள் புன்னகையுடன் அவர்களுக்கு பதிலுரை வழங்கினார். உங்களை எதிர்க்க இந்த நோஞ்சானை போதும் என இந்திய மக்கள் என்னை அனுப்பி வைத்துள்ளார்கள். உங்கள் சாம்ராஜ்யம் அவ்வளவு பலகீனமானது, விரைவில் அது அஸ்தமிக்கப் போகிறது என்றார். இதைத்தான் தகுந்த நேரத்தில் தகுந்த வார்த்தைகளை கூறி திறமையாக பதிலை சொல்லியிருக்கிறார். எக்ஸ்பிரஸிங் எபிலிட்டி என்று இதனை சொல்லுகிறோம். பத்தாவதாக நாம் சொல்ல வருவது பதட்டம் ஒழியுங்கள். இன்றைய உலகம் பதட்டம் நிறைந்தது. எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் போக்குவரத்துகள் நிரம்பி வழிகின்றதோ அங்கெல்லாம் உரசல், மோதல், பகை, பதட்டம் ஏராளமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. பள்ளி பருவத்திலே இருந்தே டென்ஷன், பதட்டம் ஒட்டிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆசிரியர் கேள்வி கேட்டால் பதட்டம், பரீட்சை என்றாலே பதட்டம். சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கே சிலர் சிலிர்த்து போகிறார்கள். சின்ன பிரச்சனைகளில் கூட பதட்டம் உங்களுக்கு உருவாகுமே என்று சொன்னால் வாழ்க்கையில் வெற்றியை காண்பது என்பது மிக மிக அரிது. ஒருமுறை சுற்றித் திரிகிற எலிகள் மரத்தாலான பொருட்கள் அனைத்தையும் கொறிக்கும், ஓட்டை போட்டு நாசம் செய்கின்ற அற்புதமான திறமை கொண்டவை. ஆனால் அதுவே அதனை பிடிப்பதற்காக வைக்கப்பட்ட மரப்பொறியில் சிக்கிக் கொண்டால் அங்கும் இங்கும் அலையுமே தவிர இந்த மரப்பொறிகளை கடித்து ஓட்டை போட்டு வெளியே போய்விடலாம் என்றது நினைக்காது. ஏன் தெரியுமா?
பதட்டத்தில் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டே இருக்கும். என்ன செய்வது என்கின்ற அறிவு கெட்டாது. மனிதர்களும் அப்படித்தான். எவ்வளவு ஹிமாலய பிரச்சனைகள் தாக்கினாலும் ஆற அமர பொறுமையுடன் சிந்தித்தால் புதிய துணிச்சல் பிறக்கும், தீர்வு கிடைக்கும். வெற்றியை எட்டிட உழைப்பும் விடாமுயற்சியுமே முதன்மை தேவையாகும் என்கிறார் மகாத்மா காந்தி அவர்கள். அன்பு குழந்தைகளே, உங்களுடைய பாதையில் பயணிக்கும் பொழுது மேலே சொன்ன இந்த பத்து கருத்துக்களையும் ஒவ்வொரு முறையும் மனதிலே நிலைநிறுத்தி பாருங்கள். உங்கள் பயணத்தில் ஒரு புதிய முன்னேற்றம், புதிய வேகம் பிறக்கும். வெற்றியின் போது தாழ்மையுடன் இருங்கள், தோல்வியா மன உறுதியுடன் இருங்கள். வீழ்வது கண்டு கவலை இல்லை, மீண்டும் எழ வேண்டும். முன்பை விட பல மடங்கு வேகமாக விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து அதற்கேற்ப உழைக்க வேண்டும் என்று உங்களை கரம் நீட்டி அழைக்கிறோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.